இப்போ உங்ககிட்ட எவ்வளோ தங்கம் இருக்குது? கழுத்தில் செயின், கையில் மோதிரம் என ஏதாவது போட்டிருக்கீங்களா? ஐயோ, என்கிட்ட ஒரு கிராம் கூட தங்கம் இல்லையே என்று நீங்கள் ஃபீல் பண்ணால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா நீங்கள் தங்கமே போடலைனாலும் நீங்கள் ஒரு நடமாடும் தங்கம்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதாவது நம்ம உடம்புக்குள்ளார ஒவ்வொருத்தர் உடம்புக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட்டு தங்கம் ஒளிஞ்சிருக்கு. அது எவ்வளோ இருக்குது, உடம்புக்குள்ளே எந்த பகுதியில் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் அதை வெளியே எடுத்து நம்ம பயன்படுத்த முடியுமா? இதை தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம அலச போகிறோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு vsk Tamil Infoவின் அன்பு வணக்கங்கள். சரி, நேரடியாக நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம உடம்புக்குள்ளே எவ்வளோ தங்கம் இருக்குது? ஒரு சராசரி மனுஷன், அதாவது எழுபது கிலோகிராம் எடையுள்ள ஒரு மனிதனின் உடம்பினுள் ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிகிராம் தங்கம் இருக்குது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிகிராம் தங்கமா? அது கண்ணுக்கே தெரியாதே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. உண்மைதான். அதாவது சிறிய உப்புக்கல்லை விட மிக சிறியதாக இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஊசியின் முனையை விட மிக சிறியதாக இருக்கும். ஆனால் அளவு முக்கியம் இல்லை, தங்கம் இருக்கிறது மேட்டர் தானே. சரி, இந்த தங்கம் நம்ம உடம்புல எந்த பாகத்தில் ஒளிஞ்சிருக்கு? கிட்னிலையா இல்லை இதயத்திலையா? நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தங்கம் ரத்தத்தில் கரைஞ்சி போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிட்னி, லிவர், ஏன் நம்ம தலை முடியில கூட சிறிய அளவு இருக்குதான். இதையெல்லாம் கேட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் ஒரு கேள்வி ஒன்று தோன்றியிருக்கும். நாம தான் தங்க பஸ்பம் கூட எடுத்துக்கிறது கிடையாதே, அப்புறம் எப்படி நம்ம உடம்புக்குள்ளார தங்கம் போச்சு அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்குள்ளார தங்கம் இருக்கிறதுக்கு என்ன மெயினான ரீசன்னா, இதெல்லாம் ஒரு இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தாங்க. அதாவது நம்ம சாப்பிட்ற காய்கறிகள், தானியங்கள் எல்லாமே எங்கேருந்து வருதுன்னா மண்ணிலிருந்து தான் வருது. அந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா சிறிய அளவு தங்கம் வந்து கலந்துருக்கு. செடிகள் வளரும் போது மண்ணில் இருக்கக்கூடிய தங்கத்தை உறிஞ்சிக்கிறது. நாம் அந்த உணவை சாப்பிடும் போதும் தண்ணீர் குடிக்கும் போதும் நம்ம உடம்புக்குள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக தங்கம் வந்து சேருது. ஓகேங்க, இதெல்லாம் நம்ம சொன்ன பிறகு உங்கள் மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லங்கமான சந்தேகம் வந்திருக்குமே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட சுத்தமாக காசு இல்லை, நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய தங்கத்தை எடுத்து விற்க முடியுமான்னு தானே யோசிக்கிறீங்க. இதுக்கான பதிலை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கணக்கு மூலமாக நான் சொல்கிறேன்.
ஒரு சிறிய தங்க மோதிரம் செய்யணும்னா குறைஞ்சது ஒரு ஐந்து கிராம் தங்கமாவது வேணும். அப்படின்னா ஒரு மோதிரம் செய்வதற்கு தேவையான தங்கத்தை சேகரிக்க குறைஞ்சது, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் மனுஷங்க வந்து தேவைப்படுவாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தைந்தாயிரம் மனுஷனுடைய உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை வடிகட்டினா தான் ஒரு மோதிரத்தையே செய்ய முடியும்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னான கணக்கு தான், இதை யாரும் சீரியஸாக எடுத்துக்காதீங்க. ஸோ நண்பர்களே, இனி யாராவது உங்களை பார்த்து தங்கம் இல்லை வைரம் இல்லை அப்படின்னு கொஞ்சினாங்கன்னா இதை யாரும் செல்ல பெயர்னு எடுத்துக்காதீங்க. இது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை அப்படின்னு பெருமையாக சொல்லி உங்கள் காலரை தூக்கி விட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் உண்மையாலுமே ஒரு நடமாடும் தங்க புதையல். இந்த தகவல் உங்களுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரு பெரிய லைக்கை போடுங்க. உங்கள் உடம்புல தங்கம் இருக்கிறத தெரிஞ்சதும் நீங்கள் என்ன நினச்சிங்க அதை வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நான் படித்து பார்க்க ஆவலாக இருக்கேன். இந்த மாதிரியான இன்னும் பல விசித்திரமான அறிவியல் உண்மைகளை தெரிந்து கொள்ள நமது V S K Tamil info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நன்றி.